அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பெருநாள் அன்னைக்கு எதற்காக குர்பானி கொடுக்குறோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தியாகத்தை நினச்சி தான் நம்ம குர்பானி கொடுக்குறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு திருமணமாகி 20 வருடங்கள் வரைக்கும் குழந்தையே இல்லை. அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னிடத்துலேருந்து ஒரு சாலிகான தூய குழந்தை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ் அப்படின்னு துஆ செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தன்னுடைய 86வது வயதில் அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். அவங்களுடைய வயோதிகத்தை அடைஞ்ச பிறகு அவங்க நரம்புகள்லாம் முதிர்ந்து வயோதிகத்தை அடைஞ்சு தளர்ந்து போன பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். அவங்க தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 18 வயசு அடையும் போது அல்லாஹ்விடத்துல ஒரு கனவு வருது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகனாரை அறுத்து பலியிடுற மாதிரி கனவு காண்றாங்க. தன் மகனிடத்துல வந்து சொல்லும்போது தன் மகன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தந்தையே, நீங்கள் அல்லாஹ் நாடினா என்னை பொறுமையாளர்களில் ஒருவனா நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அதே போல் அவங்க கனவு கண்டது போலவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய மகனாரை மலை உச்சிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் கத்தியை நல்லா கூர்மையாக்கிக்கிட்டு அவங்க கழுத்தை அறுக்கும் போது அந்த கழுத்து வந்து அறுபடலை. ஏன் அப்படின்னா அதற்கு அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கோவத்தில் கத்தியை தூக்கி விட்டெறிஞ்ச உடனே அந்த மலை ரெண்டாக பிளந்துருச்சு. உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஆட்டை எடுத்துக்கிட்டு பூமிக்கு இறங்கி வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விசாரிக்கும் போது, அல்லாஹ் வந்து உங்கள் இறையச்சத்தை சோதிச்சு பார்க்கறதுக்காக தான் இப்படி ஒரு கனவை கொடுத்தான். நீங்கள் ரெண்டு பேருமே சொர்க்கவாசிகளை ஒருவராக ஆயிட்டீங்க. இனிமே மக்கள் யாராச்சும் இறையச்சத்தோடு இருக்கணும், அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானா இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த ஆட்டை குர்பானி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலா கீ யனாலுஹு தக்வா. நீங்கள் அறுக்கக்கூடிய குர்பானி பிராணியோட ரத்தமோ சதையோ அல்லாஹ்விடத்தில் சென்றடைறது கிடையாது. அல்லாஹ்விடத்தில் சென்றடையக்கூடியது எல்லாமே உங்களுடைய இரையச்சமும் தக்குவாவும் மட்டும்தான் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குரானில் சொல்கிறான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம குர்பானி கொடுக்கும்போது முழு நிய்யத்தோட அல்லாஹ்வுக்காக நான் குர்பானி கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம குர்பானி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.